பப்பு முதல் பல பப்பு வரை ஜிஎஸ்டி குறித்து ஏகப்பட்ட அவதூறுகளை பரப்பியிருக்காங்க. ஆக்சுவலா இப்ப வரைக்கும் பரப்பிட்டு தான் இருக்காங்க. இந்த ஜிஎஸ்டி வந்ததுக்கு அப்புறமா இங்க இருக்கக்கூடிய தொழில்துறை அப்படியே படுத்து போச்சு. இங்க மக்கள் அவ்வளவு கஷ்டப்படுறாங்க, முக்கியமா மிடில் கிளாஸ்ல இருக்கக்கூடிய மக்கள் அவ்வளவு அவஸ்தைப்படுறாங்க அப்படின்ற மாதிரி ஓவர் எக்ஸாஜரேட் பண்ணி இந்த ஒரு விஷயத்தை குறித்தான அவதூறுகளை தொடர்ந்து பரப்பிக்கிட்டே இருந்தாங்க. எதிர்கட்சிகள் இதை மாதிரிதான் பல வருஷமா பண்ணிட்டே இருந்தாங்க. பட் இப்போ ஜிஎஸ்டி குறித்தான ஒரு விழிப்புணர்வு, ஜிஎஸ்டி குறித்தான ஒரு புரிதல் மக்கள் கிட்ட வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த எதிர்கட்சிகள் எப்படிலாம் அவதூறுகள் பரப்பியிருந்தாங்களோ அது எல்லாமே இப்ப மாற ஆரம்பிச்சிருக்கு. மக்களுடைய பார்வை டோட்டலா சேஞ்ச் ஆயிருக்கு. ஒவ்வொரு வருஷமும் தீபாவளி வரும்பொழுது இந்த மத்திய பாஜக அரசு மக்களுக்காக சில கிஃப்ட்டுகளை கொடுப்பாங்க. அதாவது இந்த வரிகளை கம்மி பண்ணுவாங்க. அதே மாதிரிதான் இந்த முறையும் இந்த பாரத மக்களுக்காக மத்திய பாஜக அரசு ஒரு பெரிய கிஃப்டை கொடுத்திருக்கு. மத்திய பாஜக அரசு இந்த ஜிஎஸ்டி வரியை கம்மி பண்ணியிருக்காங்க. இப்போ இங்க இருக்கக்கூடிய இந்த காங்கிரஸ்காரங்க, கம்யூனிஸ்ட்காரங்க, ஏன் நீங்க வரியை கம்மி பண்ணீங்க, எதனால திடீர்னு இது மாதிரி வரியை கம்மி பண்றீங்க அப்படின்ற மாதிரி கத்திட்டு இருக்காங்க. ஏங்க நீங்க தான் ஜிஎஸ்டியால வரி அதிகமாகுது, மக்கள் கஷ்டப்படுறாங்க அப்படின்ற மாதிரி கத்திட்டு இருந்தீங்க. இப்ப நீங்களே ஏங்க மாத்தி பேசுறீங்க? வரியை கம்மி பண்ணா ஏன் வரி கம்மி பண்றீங்கன்னு கேக்குறீங்க. உங்களுக்கு எல்லாம் கொஞ்சம் கூட வெகமாவே இருக்காதா? நம்முடைய மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கள் இந்த புதிய வரி குறித்தான விஷயங்களை டேட்டாவோட வெளியே சொன்னதுக்கு அப்புறமா, அபிஷியலா அதை ரிலீஸ் பண்ணதுக்கு அப்புறமா இவங்க எல்லாருமே அப்படி கத்திட்டு இருக்காங்க. விட்டா அழுதுருவாங்க போல, பாவம் ரெண்டு நாளா கதறிட்டு இருக்காங்க. முன்னெப்போதும் இல்லாத அளவுக்கு இந்த முறை மத்திய பாஜக அரசு இந்த ஜிஎஸ்டி வரியை கம்மி பண்ணிருக்காங்க. உண்மையாலேயே அவ்வளவு கம்மி பண்ணிருக்காங்க. உண்மையாலேயே இது ஒரு ஹிஸ்டாரிக்கல் மூமெண்ட் தான். ஏன்னா சமீபத்துல இந்த அமெரிக்காக்காரன் டாரிஃப் வரியை நாங்க ஐம்பது சதவீதமா உயர்த்த போறோம் அப்படின்னு சொல்லும் பொழுது கண்டிப்பா இந்தியாவுடைய பொருளாதாரம் கடும் வீழ்ச்சியை சந்திக்கும், நாடு அதுல பாதாளத்துக்கு போகும் அப்படின்ற மாதிரிதான் எல்லாருமே எதிர்பார்த்தாங்க. நம்ம ராகுல் காந்தி இருக்காரு இல்லையா, அவரு இந்த முறை கண்டிப்பா இந்த பாஜகவுடைய ஆட்சி கலைஞ்சு போயிடும், அடுத்ததா நாம தான் பிரதமர் ஆக போறோம் அப்படின்ற மாதிரி பகல் கனவுலாம் கண்டுட்டு இருந்தாரு. ஆனா மோடி தலைமையிலான மத்திய பாஜக அரசு அவங்க என்ன பண்ணிருக்காங்க, பப்புவின் கனவு மட்டும் கிடையாது, பல உலக நாடுகளின் கனவுகளை கொன்னு குழி தோண்டி புதைச்சிருக்காங்க. இந்த டாரிஃப் மாதிரியான விஷயங்கள் மூலியமா வரியானது அதிகமாகும், இந்திய மக்கள் அதனால கஷ்டப்படுவாங்க அப்படின்ற மாதிரி எதிர்பார்த்தாங்க. பட் யாருமே எதிர்பார்க்காத அளவுக்கு ஜிஎஸ்டி வரிய மத்திய பாஜக அரசு கம்மி பண்ணிருக்கு. யாருமே எதிர்பார்க்காத நேரத்துல அதிரடியா இந்த வரிகளை இவங்க கம்மி பண்ணிருக்காங்க. ஜியோ பாலிடிக்ஸ் எப்படி போயிட்டு இருக்கு அப்படிங்கிறது உங்களுக்கே நல்லாவே தெரியும். இப்படிப்பட்ட ஒரு கடுமையான சூழ்நிலையில எப்படி இவங்க வரியை அதிகப்படுத்தாம வரியை கம்மி பண்ணிருக்காங்க அப்படின்ற மாதிரி உலக நாடுகளே விழிப்பிதுங்கி நம்மளை பார்த்துட்டு இருக்காங்க. அதுக்கான காரணங்கள்ல முக்கியமா இருக்கிறது என்னன்னா, இப்பதான் நாம பன்றிசான் கூட ஒரு பெரிய போரை நடத்தி இருந்தோம். அந்த போர்ல நாம வின்னும் பண்ணியிருந்தோம். ஒரு பக்கம் நாம போர்ல ஈடுபடுறோம், அதே மாதிரி இன்னொரு பக்கம் அமெரிக்கா மாதிரியான வல்லரசு நாடுகள் நம்ம மீது ஏகப்பட்ட பிரஷர்லாம் போடுறாங்க, பல சதி வேலைகள்ல ஈடுபடுறாங்க.
அதே மாதிரி அந்த பக்கம் பாத்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், உலக நாடுகள் எதிர்பார்க்காத ஒரு பெரிய ட்விஸ்டா நாம கொடுத்திருக்கோம். சைனா கூட கை கோர்த்திருக்கோம். வெறும் அமெரிக்காவுக்கு பயத்தை ஏற்படுத்துறதுக்கு, மேற்கத்திய நாடுகளுக்கு எதிராக ஒரு பெரிய டீமை கட்டமைக்கிறதுக்காக மட்டும் நாம சைனா கூட கை கோர்க்கல. அந்த கைகோர்ப்புக்கு பின்னாடி ஏகப்பட்ட சம்பவங்கள் நடந்திருக்கு. பாரதமும் சைனாவும் நிறைய உடன்படிக்கைகளை போட்டிருக்காங்க. உண்மையாலேங்க நாம எல்லாருமே ஒரு அன்இமேஜினபிள் சினாரியோல தான் இருக்கோம். அதை நாம தினம் தினம் பார்த்துக்கிட்டு தான் இருக்கோம். ஆக்சுவலா நாம எல்லாருமே ஒரு ஹிஸ்டரி கிரியேட்டிங் மொமெண்ட்ல தான் இருக்கோம். பட் அது நமக்கு பெருசா தெரியவே இல்லை. இப்ப நடக்கக்கூடிய இந்த நிகழ்வுகள் எல்லாமே இருபது வருஷம் கழிச்சு முப்பது வருஷம் கழிச்சு பாத்தீங்கன்னா அவ்வளவு பெருசா இருக்கும், அவ்வளவு பயங்கரமா இருக்கும். அந்த நேரத்துல அவங்க எல்லாருமே இந்த சிச்சுவேஷனை குறித்து பயங்கரமா பேசுவாங்க. உலக அரசியல்ல மிகப்பெரிய திருப்புமுனையா அமைஞ்சது இதுதான், இந்த நிகழ்வு தான் அப்படின்ற மாதிரி இப்போ நடக்கக்கூடிய நிகழ்வுகளை குறித்து அந்த நேரத்துல அந்த காலத்து மக்கள் பேச போறாங்க.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். வரலாற்று சிறப்பு மிக்க ஜிஎஸ்டி சீர்திருத்தங்கள் இப்ப நடந்திருக்கு. நம்முடைய பொருளாதாரத்தை அடுத்த கட்டத்துக்கு கொண்டு போற மாதிரி வரிகள் ரொம்ப ரொம்ப எளிமையாக்கப்பட்டிருக்கு. அதுவும் ஜிஎஸ்டி இன்ட்ரோடியூஸ் பண்ண வெறும் எட்டு வருஷத்துல இப்பேற்பட்ட ஒரு பெரிய மாற்றத்தை நாம பார்த்திருக்கோம். உலகின் மிகப்பெரிய மற்றும் விரிவான வரிகள்ல மாற்றங்கள் கொண்டு வரப்பட்டிருக்கு. ஜிஎஸ்டி குறித்தான அவதூறுகள் தொடர்ந்து இப்ப வர பரப்பிட்டு தான் இருக்காங்க. அதுலயும் நம்ம விசிகா எம்பியா இருக்கக்கூடிய திருமாவளவன் இருக்கார் இல்லையா, அவருக்கெல்லாம் ஜிஎஸ்டினா என்னன்னே தெரியல. இவரு மாதிரிதான் இங்க நிறைய பேர் இருக்காங்க. அது மாதிரி இருக்கக்கூடிய மக்களை இந்த காங்கிரஸ், காங்கிரஸ் கூட கூட இருக்கக்கூடிய கட்சிகள் இவங்க எல்லாருமே ஜிஎஸ்டி குறித்து அவதூறுகள் சொல்லி பொய் சொல்லி அந்த மக்களை பிரைன் வாஷ் பண்ணிட்டு வந்துட்டு இருக்காங்க. பட் என்னதான் இவங்க இது மாதிரி பண்ணிட்டு இருந்தாலும் இறுதியில உண்மை அப்படின்றது மக்களுக்கு தெரியதான போகுது, புரியதான போகுது. இப்போ அந்த ஒரு நிகழ்வானது நடந்துட்டு இருக்கு. ஏன்னா இவங்க எல்லாருமே என்னதான் இது மாதிரியான அவதூறுகள் பரப்பினாலும் இறுதியில மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய இது மாதிரியான மாற்றங்கள் மூலியமா ஆதாயம் அடையிறது என்னவோ மக்கள் தான், சாதாரண பாமர மக்கள் தான். அந்த மக்கள் நேரடியா அந்த ஒரு பலனை அனுபவிக்கிறதுனால மத்திய அரசு என்ன சொன்னாங்க, அவங்க என்ன செய்யறாங்க, என்ன செஞ்சிட்டு இருக்காங்க அப்படின்ற எல்லா புரிதலும் மக்கள் அதை அனுபவிக்கும் போது அவங்களே புரிஞ்சுப்பாங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் இந்த ஜிஎஸ்டினா என்ன, இந்த ஜிஎஸ்டிக்கு எதிராக ஏன் இவங்க எல்லாருமே இப்படி கத்திட்டு இருக்காங்க, அது பற்றி கொஞ்சம் பார்க்கலாம். இதுக்கு முன்னாடி எல்லாம் பாத்தீங்கன்னா பதினேழுக்கும் மேற்பட்ட மத்திய வரிகள் இருந்துச்சு. அதே மாதிரி கிட்டத்தட்ட பதிமூன்று மாநில வரிகள் இருந்துச்சு. அது எல்லாத்தையுமே மாத்தி எல்லா வரியுமே ஒண்ணு சேர்த்து ஒரே வரியா மாத்தினதுதான் இந்த ஜிஎஸ்டி. நீங்க இந்த பாரதத்துல எந்த ஒரு மூலையில இருந்தாலும் பரவாயில்ல, உங்களால ஈஸியா இப்போ வர்த்தகம் செய்ய முடியுதுன்னா அதுக்கான காரணம் ஜிஎஸ்டி தான். இந்த காலகட்டத்துல ஏகப்பட்ட தொழிலதிபர்கள் வந்துட்டு இருக்காங்க, அதுக்கான காரணமும் ஜிஎஸ்டி தான். இந்த ஜிஎஸ்டியை உருவாக்கும் போது ஆரம்ப காலகட்டத்துல ஏகப்பட்ட லேப்ஸ் எல்லாம் இருந்தது, அதாவது நிறைய அடுக்குகள் இருந்தது.
ஆனா இப்போ அதை ரெண்டா கம்மி பண்ணிருக்காங்க. வெறும் ரெண்டே ரெண்டு லேப்ஸ் மட்டும் தான் இருக்கு. இதே மாதிரி இவங்க பண்ண சேஞ்ச்னால ஏற்பட்ட மாற்றங்கள் அப்படிங்கிறது சாதாரணமானது கிடையாது. இது பர்ச்சேசிங் பவரை என்ஹான்ஸ் பண்ணுது, ஹையர் டிமாண்டை உருவாக்குது, ஹையர் ப்ரொடக்ஷனை கொடுக்குது, பொருளாதார வளர்ச்சியானது அதிவேகமா வளருது. ஐம்பத்தி ஆறாவது GST Council மீட்டிங் ஆனது இப்ப நடந்து முடிஞ்சிருக்கு. அந்த மீட்டிங்ல தான் இத மாதிரி ஏகப்பட்ட சம்பவங்கள் பண்ணியிருக்காங்க. இந்த ஜிஎஸ்டி வரி குறைப்பானது ஒரு வரலாற்று நிகழ்வா பார்க்கப்படுது. உண்மையாலே மோடி தலைமையிலான இந்த பாஜக அரசு தீபாவளிக்காக கொடுத்திருக்கக்கூடிய இந்த பரிசு அசத்தலான பரிசு தான். சரி, இந்த ஜிஎஸ்டி வரி மாற்றம் இருக்கு இல்லையா, இதை நாம கொஞ்சம் டெப்தா போய் பார்க்கலாம். இந்த வரி குறைப்பால மிடில் கிளாஸ் மக்களுக்கு அதிக லாபம் இருக்கு. இதன் மூலியமா அவங்களுக்கு இருக்கக்கூடிய சின்ன சின்ன ஆசைகள், பெரிய பெரிய ஆசைகள், அது எல்லாத்தையுமே அவங்களால அடைய முடியும். அதை இந்த GST Council சாத்தியமாக்கி இருக்கு. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு இந்த ஹெல்த் கேர்ல பாத்தீங்கன்னா அதுல இந்த லைஃப் இன்சூரன்ஸ், ஹெல்த் இன்சூரன்ஸ் இதெல்லாம் வருது இல்லையா, அதுல எல்லாம் ஏகப்பட்ட வரி இருந்தது, இதுக்கு முன்னாடி இருந்தது. பட் இப்போ அந்த வரி எல்லாத்தையுமே தூக்கியிருக்காங்க. இப்போ வெறும் ஜீரோ சதவீத வரி மட்டும்தான். அதே மாதிரி மருத்துவ உபகரணங்கள் இருக்கும் இல்லையா, முக்கியமான அத்தியாவசிய பொருட்கள் இருக்கும் இல்லையா, அது எல்லாத்தின் மீதான வரியை கம்மி பண்ணியிருக்காங்க. இப்போ அதனுடைய வரி வெறும் அஞ்சு சதவீதம் மட்டும்தான். இதே மாதிரி பல துறைகள்ல ஏகப்பட்ட மாற்றங்களை கொண்டு வந்திருக்காங்க. நிறைய வரி குறைப்பா பண்ணியிருக்காங்க. பல தசாப்தங்களாக கேடுகெட்ட ஆட்சியை கொடுத்த இந்த காங்கிரஸ் நடுத்தர வர்க்க மக்களை எப்படி பார்த்தாங்க, இந்த மிடில் கிளாஸ்களை அவங்க எப்படி பார்த்தாங்க? டாக்ஸ புடுங்குற ஒரு மிஷினா மட்டும்தான் நம்மள அவங்க பார்த்தாங்க. நம்மளெல்லாம் அவங்க மனுஷனா கூட மதிக்கவே இல்லை. யூபிஏ ஆட்சி காலகட்டத்துல யாராச்சும் ஒருத்தவங்க கார் வச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், சாதாரண கார் வச்சிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க ஒரு லக்ஸரியான வாழ்க்கைய வாழ்றாங்கன்னு அர்த்தம். அவங்க வீட்டுக்கு ஃப்ரிட்ஜ் இல்ல ஏசி வாங்கினாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க லக்ஸரியான வாழ்க்கைய வாழ்றாங்கன்னு அர்த்தம். ஈவன் இந்த ஸ்கூலுக்கு போற பசங்க உபயோகப்படுத்தக்கூடிய நோட் புக்கு, பென்சிலு, பென்னு இதன் மீது கூட அவ்வளவு வரிகளை போட்டு வச்சிருந்தாங்க. ஆனா இப்போ இது எல்லாமே பாருங்களேன், இது எல்லாமே ரொம்ப ரொம்ப சாதாரணமாயிடுச்சு. இந்த காலகட்டத்துல கார் அப்படின்றது ஆடம்பர பொருள் கிடையாது. அதை யார் வேணாலும் வாங்கலாம், யார் வேணாலும் வாங்கலாம். ஏசி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் இதெல்லாம் இல்லாத வீடே இப்போ இல்ல. காங்கிரஸ் மிடில் கிளாஸ் மக்களை நடத்தினதுக்கும் பாஜக மிடில் கிளாஸ் மக்களை நடத்தினதுக்கும் ஏகப்பட்ட வித்தியாசங்கள் இருக்கு. காரு, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் இது எல்லாத்தையுமே லக்ஸரியான பொருட்கள், இதெல்லாமே பணக்காரங்க மட்டும்தான் உபயோகப்படுத்துவாங்க அப்படின்ற மாதிரியான ஒரு கண்ணோட்டம் இருந்தது. அதுக்கான காரணம் என்ன? அதனுடைய விலை, அதன் மீது இருந்த வரி, அதெல்லாம் கொடுத்து எப்படி உங்களால வாங்க முடியும் அப்படின்ற ஒரு பெரிய கேள்வி இருந்தது. அதனாலதான் அந்த காலகட்டத்திலாம் மிடில் கிளாஸ் மக்கள் அதெல்லாம் பெருசா வாங்கவே மாட்டாங்க, ஆசைதான் படுவாங்க. உச்சபட்ச ஆசையா எங்க வீட்டுல ஒரு டிவி இருக்கணும், ஃப்ரிட்ஜ் இருக்கணும், ஏசி இருக்கணும் அப்படின்ற மாதிரிதான் நிறைய பேர் நினைச்சிட்டு இருப்பாங்க. பட் இப்போ இது எல்லாமே மாறி இருக்கு. இந்த காங்கிரஸ் எப்படி மிடில் கிளாஸ் மக்களை வச்சிருந்தாங்க அப்படிங்கிறதுக்கு ஜஸ்ட் நீங்க பின்னாடி போய் பாருங்க, உங்களுக்கே புரியும். பட் இப்ப பாருங்களேன், கார் எல்லாம் ஈஸியா வாங்கலாம், ஈஸியா வாங்கலாம். அதன் மீதான வரியை கூட இப்ப கம்மி பண்ணிருக்காங்க, ரொம்ப ரொம்ப கம்மி பண்ணிருக்காங்க.
ஏசி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் இதெல்லாம் பாத்தீங்கன்னா அத்தியாவசிய பொருட்களா மாறி போச்சு. எல்லார் வீட்லயுமே இந்த ஏசி, ஃப்ரிட்ஜ், வாஷிங் மிஷின் இது எல்லாமே இருக்கும். இப்போ சில முக்கியமான பாயிண்ட்ஸ்களை மட்டும் பார்க்கலாம். As a middle class family மேனா என்னுடைய பார்வையில இங்க ஒரு விஷயத்த சொல்றேன். ஹெல்த் கேர் அப்படின்றது ஒவ்வொரு மிடில் கிளாஸ் மக்களுக்கும் ரொம்ப ரொம்ப முக்கியமானது. ஒரு சின்ன அசம்பாவிதம் நடந்து மருத்துவமனைக்கு போனாங்கன்னு வச்சுக்கோங்களேன், ஒட்டுமொத்த சேவிங்ஸும் காலி. வாழ்நாள் முழுக்க சேர்த்து வச்ச எல்லா காசும் அங்க போயிடும். இந்த இன்சூரன்ஸ் எல்லாம் இருக்கு இல்லையா, அந்த இன்சூரன்ஸுக்கு அப்பெல்லாம் பதினெட்டு சதவீதம் வரைக்கும் வரி இருந்தது. பட் இப்போ ஜீரோ தான், ஜீரோ பர்சன்டேஜ் தான். அது மட்டும் இல்லாம கேன்சர் மாதிரியான கொடூரமான வியாதிகள் இருக்கு இல்லையா, அந்த வியாதிகளுக்குன்னு மருந்துகள் இருக்கும் இல்லையா, அந்த மருந்துகள் மீது இருந்த வரியை டோட்டலா தூக்கிட்டாங்க, மொத்தமா எடுத்துட்டாங்க. அந்த மருந்துகளை வெளிநாடுகளிலிருந்து இம்போர்ட் பண்ணுவாங்க, அதுக்குன்னு தனியா டியூட்டி ஃபீஸ் வேற கட்ட வேண்டியது இருக்கும். இப்போ அதையும் ரத்து பண்ணிட்டாங்க. யூபிஏனுடைய ஆட்சி காலகட்டத்துல சாதாரணமா இந்த ஸ்கூல் பசங்க யூஸ் பண்ணக்கூடிய note book, pen, paper, pencil இதுல எல்லாம் பாத்தீங்கன்னா அஞ்சு சதவீதம் வரைக்கும் வேட் வரி இருந்துச்சு. பட் இப்போ இந்த பாஜகவின் ஆட்சி காலகட்டத்துல ஸ்டேஷனரிஸ் மீது இருந்த வரிகளை தூக்கிட்டாங்க, மொத்தமா எடுத்துட்டாங்க. இப்ப அப்படியே நாம இந்த வாகனங்கள் பக்கம் வரலாம். யூபிஏனுடைய, அதாவது இந்த காங்கிரஸ் தலைமையிலான மத்திய அரசின் கீழே காரு, பைக்கு, ஸ்கூட்ரு இது எல்லாத்தையுமே அந்த காலத்துல அந்த மக்கள் லக்ஸரியா தான் பார்த்தாங்க, லக்ஸரி ஐட்டம்ஸா தான் பார்த்தாங்க. ஏன்னா அதெல்லாம் வாங்குறது அவ்வளோ கஷ்டம், அதோடைய விலை அதிகம், மேலும் அதோடைய வரியானது ரொம்ப ரொம்ப அதிகம். கிட்டத்தட்ட இருபத்தி ஏழு சதவீதம் முதல் முப்பது சதவீதம் வரைக்கும் வேட் வரியானது இருந்துச்சு. ஆனா இப்போ இந்த ஜிஎஸ்டி வரியை பதினெட்டு சதவீதமா கம்மி பண்ணியிருக்காங்க. ரைட்டு, இப்ப அப்படியே நாம வீட்டுல உபயோகப்படுத்தக்கூடிய அத்தியாவசிய பொருட்களை பற்றி பார்க்கலாம். சேம் முந்தைய காங்கிரஸ் ஆட்சி காலகட்டத்துல இந்த ஃப்ரிட்ஜு, ஏசி, வாஷிங் மிஷின் இதெல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு லக்ஸரி ஐட்டமா தான் இருந்தது. அதெல்லாம் மிடில் கிளாஸ் எல்லாம் வாங்கவே முடியாது, ஏன்னா அதோடைய விலை அப்படி இருக்கும். ஆனா இப்ப இந்த பாஜக அரசு அந்த பொருட்கள் மீது இருந்த வரியை பதினெட்டு சதவீதமா கம்மி பண்ணிருக்காங்க கம்மி பண்ணிருக்காங்க. நெக்ஸ்ட் இந்த உணவு பொருட்கள் மீதான வரியை குறித்து கொஞ்சம் பார்க்கலாம். மோஸ்ட்லி இந்த மிடில் கிளாஸ்காரங்க அடிபடுறது இந்த பட்ஜெட்ல தான். பட்டர், நெய் இத மாதிரியான அத்தியாவசிய பொருட்கள் இருக்கும் இல்லையா, இந்த பொருட்கள் மீதான வரியை ஐந்து சதவீதமா கம்மி பண்ணிருக்காங்க. பல முக்கியமான உணவுப் பொருட்கள் மீதான வரியை அப்படியே பாதிக்கு பாதி கம்மி பண்ணிருக்காங்க. சோ இதுக்கப்புறமா நாம நம்மள மாதிரி இருக்கக்கூடிய மிடில் கிளாஸ் மக்கள் விலை குறித்து பயப்படாம ஹெல்தி ஃபுட்ஸை நல்லா வாங்கி சாப்பிடுங்க. இப்போ அப்படியே நாம இந்த விவசாயம் பக்கம் வரலாம். காங்கிரசுடைய ஆட்சி காலகட்டத்துல நாம அடிக்கடி ஒரு செய்தியை பார்ப்போம், விவசாயிகள் மரணம், விவசாயிகள் மரணம் அப்படின்ற செய்தியை நாம அடிக்கடி பார்த்துட்டே இருந்தோம். பட் கடந்த பதினோரு ஆண்டுகளாக இந்த பாஜக தலைமையிலான அரசின் கீழே நாம இத மாதிரியான செய்திகளை பார்க்கறதே இல்லை. விவசாயிகள் உபயோகப்படுத்தக்கூடிய பொருட்கள், விவசாயிகள் உபயோகப்படுத்தக்கூடிய மிஷின்கள் இதன் மீது இருந்த வரியை ஐந்து சதவீதமா கம்மி பண்ணியிருக்காங்க. விவசாயிகளுக்கு வருமானம் அதிகமாகணும் அப்படின்றதுக்காக விவசாயிகள் யூஸ் பண்ணக்கூடிய முக்கியமான அத்தியாவசிய பொருட்கள் மீதான வரியை அப்படியே கம்மி பண்ணியிருக்காங்க. இந்த காங்கிரஸ் எவ்வளவுக்கு எவ்வளவு கேடுகட்ட கேவலமான அயோக்கியத்தனமான ஆட்சியை கொடுத்தாங்களோ இப்ப அதற்கு அப்படியே நேர் எதிராக நம்முடைய மோடி தலைமையிலான பாஜக அரசு இந்த ஒரு ஆட்சியை கொடுக்குது. இப்பேற்பட்ட ஒரு பொன்னான ஆட்சியை கொடுக்குது. ஒரு காலத்துல உலகத்திலேயே வரிகள் அதிகமா நம்ம நாட்டுல தான் இருந்துச்சு. பட் இப்போ உலகத்திலேயே ரொம்ப ரொம்ப கம்மியான வரி நம்ம நாட்டுல தான் இருக்கு. காங்கிரஸ் ஆட்சி செய்யும் பொழுது நம்முடைய பாரதத்தினுடைய பொருளாதாரமானது ஒரு ஸ்டேபிளாவே இருக்காது. எப்போ இந்த நாடு பேங்க் கரப்ட் ஆகும், டெப்த் ஆகும் அப்படின்ற மாதிரி தான் எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனா பாரத பிரதமராக மோடி அவர்கள் வந்ததுக்கு அப்புறமா நம்முடைய பொருளாதாரமானது பயங்கர ஸ்டேபிளா போயிட்டே இருக்கு. டாப் ஃபைவ் பொருளாதார நாடுகள்ல நாம இருக்கோம். இப்ப நான் சொன்ன இந்த விஷயங்கள் இருக்கு இல்லையா, இதை நான் மட்டும் சொல்லல, பாஜக ஆதரவாளர்கள் மட்டும் சொல்லல, இங்க இருக்கக்கூடிய பொருளாதார நிபுணர்கள் மட்டும் சொல்லல, காங்கிரஸ்ல இருக்கக்கூடிய ஹிமாச்சல் பிரதேசத்துடைய பினான்ஸ் மினிஸ்டர் அவரே இந்த ஒரு விஷயத்த சொல்லியிருக்காரு. இது வெறும் பணம் சம்பந்தப்பட்ட விஷயம் மட்டும் கிடையாதுங்க, வெறும் பணம் மட்டும் கிடையாதுங்க. இதுல மிடில் கிளாஸ் மக்களுடைய அந்த செல்ஃப் ரெஸ்பெக்ட் அப்படின்றது இருக்கு. அதை மறுபடியும் ரீஸ்டோர் பண்ணது பாஜக தான், பாரத பிரதமர் மோடி தான்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.